உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக்க வேண்டும். மெட்ராஸ் ஹைகோர்ட் என்று இருப்பதை தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழ் வழக்கறிஞர் செயற்பாட்டுக்குழு ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற வழக்கறிஞர் கு பாரதி அவர்களே, வரவேற்புரையாற்றிய வழக்கறிஞர் க சக்திராணி அவர்களே, நோக்க உரையாற்றிய வழக்கறிஞர் மா பாரதி அவர்களே, எனக்கு முன்பாக பேசிய பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்களே, இடதுசாரி தொழிற்சங்கத்தை சேர்ந்த தலைவர்களே, பல்வேறு தமிழ் தேசிய இயக்கத்தை சார்ந்த தலைவர்களே, வழக்கறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் பாட்டாளி வர்க்க சமூகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கம் எத்தகைய சூழலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு பண்பாடு என்று பாசிச கும்பல் முழங்கிக் கொண்டிருக்க சூழலில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே சட்டத்தின் ஆட்சி இருக்குமா இருக்காதா? எல்லோரும் அஞ்சிக் கொண்டிருக்கிற சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு பாஜக தேர்தலில் ஜெயித்தால் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுமா? இப்படி ஒரு கோரிக்கை கூட்டம் நடத்த முடியுமா? சொல்ல முடியாது. நிலைமை எங்கே போயிருக்கிறது? தேசிய இனங்களே இருப்பதா இல்லையா என்று இன்றைக்கு இந்துத்துவ பாசிச கும்பல் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது. தேசிய இனங்களை துண்டாக உடைப்போம் என்று சொல்லுகிறார்கள். இந்தியாவை எங்களுடைய நிர்வாக வசதிக்காக பிரிச்சோமே ஒழிய தேசிய இன அடிப்படையில் அல்ல, இந்தியாவை கூறு போடுவோம் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் சொல்லுகிறார்கள், இந்தியை இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக்குவோம் என்று சொல்லுகிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் 1950 இந்திய அரசியலமைப்பு சட்டம் வரையறை செய்யப்பட்ட உடனே ராஜஸ்தான் கோரிக்கை அடிப்படையிலே இந்திய ஆட்சி மொழியாக்கப்படுகிறது, வழக்காடு மொழியாக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்திலே, பீகாரிலே ஆக்கப்படுகிறது. தமிழகத்தினுடைய கோரிக்கை தமிழ்நாடு என்று மாற்றம் செய்வதற்கு கூட ஒப்புக்கொள்ளவில்லை. பெரிய போராட்டம் நடத்திதான் நாம மாற்றிருக்கிறோம். அதற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த போது தமிழ் ஆட்சி மொழியாக்கப்பட வேண்டும், பயிற்று மொழியாக்கப்பட வேண்டும் வழக்காடு மொழியாக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானத்தின் கதி இன்னைக்கு என்னன்னு தெரியாது. அதற்கு பின்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் காலத்திலே அனுப்பப்பட்ட வழக்கை பற்றி தான் சொன்னார். தீர்மானத்தை பற்றி உச்ச நீதிமன்றம் வந்து அவங்க அனுப்பினாங்க, அவங்க தூக்கி குப்பையில போட்டுட்டாங்க. ஒரு தேசியத்தினுடைய உரிமை இது. ஒரு தேசியம் தன்னைத்தானே ஆண்டு கொள்வதற்கு உரிமை வேண்டும். இந்தியாவில் அது இல்லை. தேசியங்களுடைய சிறை கூடமாக இந்தியா இருக்கிறது இது வரலும். இப்ப தேசிய நிலை இருக்குமா இல்லையாங்கிற பிரச்சனை வந்தாச்சு. இப்போ நாம் எழுப்பியிருக்கிற கோரிக்கை, உயர் நீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக தமிழை ஆக்கு என்று சொல்லுகிற கோரிக்கை என்பது தமிழை ஆட்சி மொழி ஆக்கு, தமிழை பயிற்று மொழியாக்கு, தமிழை வழக்காடு மொழியாக்கு என்ற கோரிக்கையுடைய ஒரு பகுதியான கோரிக்கை. அதுபோல தமிழ்நாட்டு நீதிமன்றம் என்று ஆக்க வேண்டும். வெள்ளைக்காரன் காலத்திலே உருவாக்கின மெட்ராஸ் ஹைகோர்ட், காலனி ஆட்சி காலத்திலே உருவாக்கின அதே பேரு. காலனி ஆட்சி போன பின்னாலும் இன்னைக்கு அதே பேர் ஏன் நீடிக்க வேண்டும் என்று கேட்பதிலே நியாயம் இருக்கிறது. எங்கள் நாடு, எங்கள் பூமி, எங்கள் நிர்வாகம், எங்கள் நிர்வாகத்தை எந்த மொழியில் நடத்த வேண்டும், என்ன பெயர் வைக்க வேண்டும் என்பது எங்கள் உரிமை. அதை டெல்லியிலே தீர்மானிப்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது. உச்ச நீதிமன்றமோ டெல்லி எஜமானர்களோ தமிழுடைய உரிமையை தீர்மானிக்க முடியாது என்பதை 65 போராட்டம் தீர்மானித்து காட்டியது. இந்தியாவிலே இந்தியை திணித்தே தீர்வோம் என்று முழங்கினார்கள், திணித்தார்கள். தமிழகம் கொந்தளித்து போராடியது. ராணுவம் இங்கே வந்தது, நூற்றுக்கணக்கான தமிழர்களை வேட்டையாடியது. பிறகு நேரு அறிவிக்கிறார், இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் தொடர்ந்து ஆட்சி மொழியாக இருக்கும் அறிவிக்கிறார். அன்னைக்கு தமிழர்கள் தலை நிமிர்ந்து போராடவில்லை என்று சொன்னால் இந்தி ஆட்சி மொழியாக மாறி இருக்கும், ஆங்கிலம் போயிட்டு இருக்கோம், இது நிறைய இந்தியில போய் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்தி எதிர்த்து நாம் வெற்றி பெற்றோம். ஆனால் ஆங்கிலத்தை தோற்கடிக்க முடியவில்லை. காரணம், தமிழ் தேசியம் உட்பட எல்லா தேசியங்களும் தங்கள் தேசிய உரிமைக்காக நடத்தக்கூடிய போராட்டத்திலே இன்னும் பின்தங்கி இருக்கிறோம். இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளுங்கள், ஒரு தீர்மானத்தை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டார் என்று நமக்கு கோபம் வருகிறது. 10 தீர்மானத்தை காலிலே போட்டு மிதிக்கிறார் தமிழக கவர்னர். என்னடா ஆட்சி நடக்குது நாட்டில்?
உங்க சட்டப்படியே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி தீர்மானம் நிறைவேற்றினா கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டியதுதான் கவர்னர் வேலை. இல்லைன்னா வெளியே போற நாயாலும் துரத்தணும். ஆனா அதை விட்டுட்டு அவங்களுக்கு எல்லா வகையிலும் அதிகாரத்தை கொடுத்து டெல்லி உட்கார்ந்து ஒரு ஆட்சி நடத்துறாங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன ஆட்சி? அது சட்டவிரோத ஆட்சி, ஒரு பாசிச கொடுங்கோல் ஆட்சி. தமிழ் மக்கள் மீது கவர்னர் என்ற பெயரிலே நீங்கள் திணிக்கலாம், நீதி என்ற பெயரிலே நீங்கள் திணிக்கலாம். வரி வசூல் செய்த அதிகாரத்தை பிடிக்கிட்டீங்க ஜிஎஸ்டி என்ற பெயரில், எப்படி ஆட்சி நடத்த முடியும்? சட்ட ஒழுங்கு என்ன என்ற பெயரில் சட்ட ஒழுங்கை கொண்டு வந்து அதிகாரத்தை பிடுங்க இருக்கீங்க. மொழி பிரச்சனை இல்லை, இப்ப தோழர் சொன்னாங்க, எல்லா இடங்களும் தமிழ் உருவத்தெல்லாம் இப்ப வந்து ஆங்கிலம் பிடிச்சுக்கிச்சுன்னு. இங்கே வந்து ஆங்கிலமா இந்தியா என்பதிலே ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அமெரிக்காவின் தலைமையிலான நாடு கடந்த தொழிற்கழகங்களுக்கு ஆங்கிலம் தேவைப்படுகிறது. அவர்கள் கூட்டாளியாக இருக்கக்கூடிய அம்பானி அதானி கும்பலுக்கு, அதாவது இந்துத்துவ பாச மோடி கும்பலுக்கு இந்தி தேவைப்படுகிறது. இந்தியை திணிப்பதன் மூலமாக இந்தியாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடும் என்று அவர்கள் கனவு காண்கிறார்கள். எல்லா தேசியங்களையும் உடைப்பதன் மூலமாக தேசிய கோரிக்கையை நசுக்கிவிட முடியும் என்று கனவு காண்கிறார்கள். ஆனால் காலம் திரும்பிக் கொண்டிருக்கிறது. நாம் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ, மரம் ஓய்வை நாடினாலும் காற்று விடுவதில்லை என்று சொல்வார்கள். அதுபோல தமிழ் தேசியத்தை பிளவுபடுத்தினால் தமிழன் ஒத்துக்கொள்ளுவானா? பக்கத்திலே தெலுங்கு ஆந்திராவை பிளவுபடுத்தினார்கள், அவர்கள் விட்டுக் கொடுத்து விட்டார்கள். கன்னட தேசியத்தை பிளவுபடுத்தினால் கன்னடம் ஒப்புக்கொள்ளுவானா? மலையாள தேசியத்தை துண்டாடினால் மலையாளம் ஒப்புக்கொண்டு விடுவானா? இந்து மத வெறியர்கள், இந்தி வெறியர்கள், இந்துத்துவ பாசிஸ்டுகள் கனவு காண்கிறார்கள். இந்தியை திணிப்பதன் மூலமாக, இந்து மதத்தை தூண்டுவதன் மூலமாக, ஒரு பாசிச ஆட்சி கட்டமைப்பதன் மூலமாக எல்லா அதிகாரங்களையும் மத்தியிலே குவித்துக் கொண்டு அந்த அதிகாரத்தை எல்லாரும் ஒட்ட சுரண்டி எல்லாத்தையும் அம்பானிக்கு அதானிக்கு மட்டுமல்ல, பில்கேட்ஸுக்கும் வால்மார்ட்டுக்கும் கார்களுக்கும் சேவை செய்ய நினைப்பதற்காகத்தான் இந்த அதிகார குப்பை நடக்குது. இந்தி வேண்டும் என்று மத்தியிலே உள்ள கும்பல் நினைக்கிறது, ஆங்கிலம் வேண்டும் என்று அமெரிக்காவின் தலைமையிலான ஒற்றை துருவ ஆதிக்கம் என்று சொல்லக்கூடிய அவர்கள் நினைக்கிறார்கள். அவங்க எப்போ வேணாலும் அவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆகிக்குவாங்க. இந்தி இங்கிலீஷ் ஒரு நாளைக்கு வச்சுக்கிறது, இந்தி எப்படி வச்சுக்கிறது, அவங்களுக்கு சமரசம் பண்ணிக்குவாங்க. ஆனால் தமிழை அழிக்க வேண்டும், தெலுங்கை அழிக்க வேண்டும், மலையாளத்தை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே உலகமயம் தனியார்மயம் வந்த பின்னாலே உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் அழிந்து கொண்டிருக்கிறது. உலகமயம், தனியார்மயம், தாராளமயம், எல்லா அதிகாரங்களையும் ஓரிடத்தில் குவிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அந்நிய மூலதனம் வந்து இந்தியாவை சூறையாடி எல்லா துறைகளிலும், தொழில்துறையிலே, வேளாண் துறையிலே, சேவை துறையிலே வளர்ச்சிக்கு பதிலாக பேரழிவு உருவாக்கி அனைத்தையும் கொண்டு போய் வாஷிங்டன்ல குவித்திருக்கிறது. அம்பானி, அதானி போன்ற சிறுமியை கையில குவித்திருக்கிறது. எனவேதான் அதிகாரம் அங்கே குவிக்கப்படுகிறது. அதன் ஆணவம் தான் பேசுகிறார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு என்ன பதில் கேட்டா அதெல்லாம் சொல்ல மாட்டோம், அது உணர்வுபூர்வமான பிரச்சனை. நீ சொல்ல நாங்க விட மாட்டோம். எங்கள் தேசத்துக்கு ஆளும் உரிமை உண்டு, எங்கள் தேசத்துக்கு மாநில சுயாட்சி கோருகின்ற உரிமை உண்டு. ராணுவம், அயலுறவு, நாணயம் மூன்று நீ வச்சுக்கோ, மீதி எல்லாம் மாநில ஆட்சியாளர்கள் இருக்கணும், ஒண்ணு இருக்கக்கூடாது. இந்த கவர்னர் பதவி அங்கிருந்து வேலை பார்க்கறது இதெல்லாம் அனுமதிக்க முடியாது. மாநில ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தால் யாருக்கிட்டையுமே பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் மொழியிலே ஆட்சி நடத்துவோம், தமிழ் மொழியிலே நிர்வாகம் நடத்துவோம், தமிழ் மொழியிலே நீதிமன்றம் நடத்துவோம். டெல்லிக்காரங்கிட்ட போய் பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆகவே மாநில சுயாட்சிக்காக நம்ம போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைய தினம் ஒரு சின்ன விஷயத்தை கூட தோழர் சொன்னார்கள், கலைஞர் சொல்லும்போது சொன்னார், கோட்டையில புல்வெற்ற அதிகாரம் கூட எனக்கு இல்லை. ஆகஸ்ட் சுதந்திர தினத்துக்கும் ஜனவரி குடியரசு தினத்துக்கும் கொடியேற்ற அதிகாரம் கூட எனக்கு இல்லை. அந்த அளவுக்கு அதிகாரம் மத்தியிலே குவிக்கப்பட்டிருக்கு. அவர் அப்ப சொன்னாரு, இன்றைய தினம் சகல அதிகாரமும் டெல்லியிலே குவிக்கப்பட்டிருக்கிறது, எந்த அதிகாரமும் கிடையாது. இப்படியே போனா அந்த இலங்கையில ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க பாருங்க, இந்தியா இலங்கை ஒப்பந்தம், தமிழ் ஈழ தமிழ் விஷயத்தையோ அப்பம் போட்டு கூட ஒப்பந்தம் போட்டாங்க பாருங்க. அந்த மாதிரி இருக்கிற குறைந்தபட்ச அதிகாரம் எல்லாம் அகற்றப்பட்டு இங்கே ஏஜென்ட்டுக்காக உருவாக்குற மாதிரி நிலைமையை உருவாக்கிடுவாங்க. ஆகவே மாநில சுயாட்சி கோரிக்கையாக நாம் போராட வேண்டியிருக்கிறது. பொருளாதார ரீதியாக நம்முடைய கொள்கைகளை வரையறை செய்யக்கூடிய அதிகாரம் நமக்கு வேணும், வரி வசூல் பண்ற அதிகாரம் நமக்கு வேணும், சட்ட நம்ம கையில் இருக்கணும், விவசாய கொள்கையை தொழிலாளர் கொள்கையை தீர்மானிக்கிற உரிமை நமக்கு இருக்கணும். ஆனா எல்லா உரிமையும் அங்க வச்சிருக்கிறோம்.
நாளை வந்து உயர் நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக கேட்டா அதை உச்ச நீதிமன்றத்தில் தான் கேட்கணுமா மத்திய அரசுக்கு. ஆனா தொழிலாளர்கள் உரிமை பறிக்கணும்னா எந்த விவாதமும் நடத்தாம தீர்மானம் போடுறான். விவசாயிங்க சட்டத்தை நிலத்தெல்லாம் பிடுங்கணும் அப்படின்னு சொன்னா வாதமே கிடையாது, தீர்மானம் போடுறான். சுரங்கத்தை விற்கணும், தொழில் நிறுவனங்களை பொதுத்துறை நிறுவனங்களை விற்கணும் சட்டம் போட்டுக்கிறோம். 25 லட்சம் கோடி ரூபாய் வாராய கடன் தள்ளுபடி பண்ண பார்லிமெண்ட்ல பேசுறது இல்லை. எத்தனை பேருக்கு கொடுத்தோம், யார் யாருக்கு கொடுத்தோம், எவ்வளவு கொடுத்தோம் சொல்றதே இல்லை. எல்லாமே திரைமறைவில் ரகசியமாக கள்ளத்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழலிலே இன்றைய தினம் செய்ய வேண்டிய கடமை என்னவாக இருக்கிறது? இடதுசாரி இயக்கங்கள் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், ஜனநாயக இயக்கங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னவாக இருக்குன்னு சொன்னா, தேசிய சுயநிர்ணய உரிமைக்காக போராட வேண்டும். தேசிய இனங்கள் சேர்ந்து வாழவும் பிரிந்து சென்று தமிழரசு அமைத்துக் கொள்ள வேண்டிய உரிமை என்ற அடிப்படையில் போராடும் போதுதான் மற்றவங்க இணைந்து வருவாங்க. தமிழ் தேசியம் பேசுறது என்ன போறோம்னா, வெறும் பிரிஞ்சு போறதா சுயநிர்ணய உரிமை இல்லை, சேர்ந்து வாழும் சேர்ந்து சுயநிர்ணய உரிமை. ஆகவே சேர்ந்து வாழும் பிரிந்து சென்று தனியரசு அமைத்துக் கொள்ளக்கூடிய உரிமைக்காக போராடணும். வரலாற்று வழியில சூழ்நிலை எப்படி அமையுதோ, தனி அரசாக அமையறமோ தனி ஒன்னா அமையறமோ, அது வரலாற்று சூழ்நிலை தீர்மானிக்க போகுது என்ற அடிப்படையிலே தமிழ் தேசியம் உட்பட எல்லா தேசியமும் இணைந்து சுயநிர்ணய உரிமைக்காகவும் மாநில சுயாட்சிக்காகவும் ஒன்றிணைந்து போராடும் போதுதான் இந்த பிரச்சனையை தீர்வு காண முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். மக்கள் ஒற்றுமை கட்டமைக்க முடியும். அப்படி போகின்ற போது எந்த அரசியல் கட்சியும் ஏமாற்றவோ மோசடி செய்யவோ முடியாது. மீண்டும் 65 போல மாபெரும் மக்கள் இயக்கங்கள் வரலாற்றை மாற்றி எழுதுவதற்கு மக்களை தயாரிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.